வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த நல்ல செய்தி என்று கூறுவதை விட நாங்கள் இந்த செய்தி இந்த காலகட்டத்திற்கு அலச வேண்டிய செய்தியாக இருப்பதாக ஒரு சிலர் கூறிய காரணத்தினால் இந்த செய்தியை நாங்கள் அலசுவதாக இருக்கின்றோம். ஆம், நாங்கள் அறிந்தபடியும் இலங்கையிலே தமிழ் அரசியல்வாதிகளில் கைவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகளில் ஸ்ரீதரன், சுமந்திரன், சாணக்கியன் மற்றும் கஜேந்திரகுமார் என்று ஒரு பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலை நாங்கள் இப்பொழுது அலச இருக்கின்ற நபர் எம்.எஸ். சுமந்திரன் ஐயா அவர்களை பற்றி. ஆம், சுமந்திரன் ஐயா அவர்களை பல விடயங்களில், ஒரு சில விடயங்களில் பலருக்கு பிடிக்கும், பலருக்கு பிடிக்காது. அதாவது தேசியத்தை ஒன்றி தேசியமை வாழ்க்கை மற்றும் தேசியந்தான் உயிர் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களும் மற்றும் மேதகுவினுடைய ஆதரவாளர்களும் மற்றும் விடுதலை தொடர்பாக இப்பொழுதும் பேசிக்கொண்டிருப்பவர்கள், விடுதலை இப்பொழுதும் சாத்தியம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பலருக்கு சுமந்திரன் ஒரு சிம்ம சொப்பனம், சுமந்திரன் ஒரு கேடுகெட்ட மனிதர், சுமந்திரன் ஒரு தேவையற்ற தமிழர்களுக்கு தேவையில்லாத ஒரு ஆணி என்று அதை அவரை பிடுங்க வேண்டும் என்று பலர் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பல பதிவுகளின் ஊடாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் பேசப்போகின்ற விடயம் சிலருக்கு பிடிக்காமலும் இருக்கலாம். நாங்கள் ஒப்பீட்டு முறையில் இந்த ஒப்பீட்டை நாங்கள் செய்யவில்லை. இந்த ஒப்பீட்டை முன்கூட்டியே ஒருவர், ஒரு அரசியல்வாதி செய்திருக்கிறார். நாங்கள் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு அந்த அரசியல்வாதி யார் என்பது விளங்கும் என நினைக்கின்றேன். ஆமாம், அந்த வகையிலே நாங்கள் சுமந்திரன் ஒரு அன்ரன் பாலசிங்கமா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்ட உடனேயே உங்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற பல சர்ச்சைகளிலே மாட்டி குற்றியுறும் கொலையுருமாக இருக்கின்ற ஒருவரை பற்றி உங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரிந்த ஒரு நண்பர். இருந்தாலும் கூட சுமந்திரன் ஒரு அன்ரன் பாலசிங்கமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆம், நாங்கள் அன்ரன் பாலசிங்கம் அவர்களையும் சுமந்திரன் அவர்களையும் சரிசமமாக தராசிலே வைத்து நிறுத்து பார்க்க விரும்பவில்லை. அன்ரன் பாலசிங்கம் அவர்களுடைய அணுகுமுறைகள், அவர் வந்த விதம், அவரை அனுசரித்தது, அவரை எதற்காக மேதகு அவர்கள் அனுசரித்து வைத்துக் கொண்டார், அவரை எதற்காக ஆலோசகராக வைத்துக் கொண்டார் என்பதற்கு பல காரணங்களாக இருக்கிறது. அவருடைய படிப்பு, அவருடைய அரசியல் விஞ்ஞானம் மற்றும் பல விடயங்கள் இருக்கின்றன. மற்றும் தீர்க்க தரிசனமாக சில விடயங்களை நம்பிக்கையாகவும் பேசக்கூடிய ஒரு 4ஆம் நம்பர் மீனராசியுடைய ஒருவர். அவர் 4/3, அதாவது 4ஆம் திகதி 3ஆம் மாதம் மீனராசியில் பிறந்த ஒருவர் என்பதால் அவருடைய கொள்கை அப்படித்தான் இருக்கும் என்பது ஜாதகம் கூட கூறுகிறது. சரி, அது ஒரு புறம் இருக்க, அவர் அதைவிட அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருந்து மேதகு அவர்களை அவரை நன்றாக பிடிக்கும். அவர்களுடைய நட்பின் ரீதியினுமாலும் மேதகுவோடு அவர் பழகிய விதத்திலும் நம்பிக்கையின் ஊடாகவும் அண்ணா என்கின்ற ஒரு சொந்த அண்ணன் போன்று மேதகு அவர்கள் பாவித்தார்கள் என்பதும் நாங்கள் அறிந்த விடயமாக இருக்கிறது. அடுத்து அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் பல பேச்சுவார்த்தை மேடைகளில் மேதகுவுக்கு பதிலாக மேதகு எதை நினைக்கிறாரோ அதை போய் கக்கக்கூடிய ஒரு ஆளாக பல விடயங்களிலே, அது திம்பு பேச்சுவார்த்தையாக இருக்கலாம் அல்லது சுவிட்சர்லாந்திலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், பல இடங்களிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கும் பல இடங்களுக்கும் தலைமை தாங்கி இருக்கிறார், பல பதில்களை அளித்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் நடந்து வந்த பாதையிலே அவர்கள் நடைபெற்ற விடயம், அதாவது அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் இறப்பதற்கு முன்பாக நடைபெற்ற அத்தனை விடயங்களையும் பார்த்திருக்கின்றோம். அவருடைய தகமையை பார்த்திருக்கின்றோம், பேச்சுக்களை பார்த்திருக்கின்றோம், பல விடயங்களை அவருடைய நடந்து வந்த பாதையிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதைவிட தன்னுடைய சுகயீனத்தையும் தாங்கிக் கொண்டு நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்திலேயும் கூட நாட்டுக்கு சென்று, நாட்டிலே போர் நடைபெற்ற காலத்திலே கூட சென்று வந்த ஒரு நபராக இருக்கிறார். தமிழுக்காக இறந்த ஒரு நபராகவும் நாங்கள் அவரை கருதலாம். அவரை பலர் கருதி கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே அவரும் ஒரு ஆயுதம் ஏந்தாத போராளி என்றுதான் கூறப்படுகிறது. சரி, அது ஒரு புறம் இருக்க, அவரை இவரோடு ஒப்பிட்ட காரணம், அதாவது சுமந்திரன் அவர்களை ஒப்பிட்ட காரணம் என்னென்று பார்க்கின்ற பொழுது, சுமந்திரன் அவர்கள் ஒரு ஆள், அதாவது தமிழரசு கட்சியிலே அரசியல்வாதியாக அரசியல் தொடர்பான விடயங்களுக்கு ஆலோசனை வழங்கியதாகவும் தூரநோக்கு பார்வையில் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அதே வேளையிலே நாங்கள் சுமந்திரன் அவர்களுடைய பாதையிலே பலருடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது, அந்த தமிழரசு கட்சி முன்பாக சாதாரண, அதாவது போராட்ட காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று ஒன்றை கூட்டுவதற்கு முன்பாக இருந்த பொழுது தமிழரசு கட்சி ஆரம்ப காலத்திலே இருந்த விறுவிறுப்பு இல்லாமல் அது முடக்கப்பட்டது, முடங்கி இருந்தது என்பதை விட முடக்கப்பட்டது. அப்பொழுது அவர்கள் ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு குற்றவாளிகளைப் போல நடத்தப்பட்டார்கள். அதன் பிற்பாடு பேச்சுவார்த்தையின் பிற்பாடு மேதகு அவர்களால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று அமைக்கின்ற பொழுது, அந்த கூட்டத்தை கூட்டுகின்ற பொழுது நிராகரிக்கப்பட்ட பலரையும் அங்கே அழைத்திருந்தார்கள். சரி, நடந்தது நடந்துவிட்டது, இனிமேல் நடக்கப் போவதை பார்ப்போம், நீங்கள் அரசியல் களத்திலே இருங்கள், நாங்கள் ஆயுத களத்திலே இருக்கின்றோம், நாங்கள் இன்னும் மௌனிக்கவில்லை, இருந்தாலும் நீங்கள் இதனை இப்படி செய்யுங்கள் என்று அன்ரன் பாலசிங்கம் அவர்களுடைய தலைமையிலே மேதகு அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை அத்தோடு கூட தமிழ்ச்செல்வன் அவர்களோடும் சேர்ந்து அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஆரம்பிக்கின்ற பொழுது சுமந்திரன் அவர்கள் இல்லை. அதன் பிற்பாடு ஸ்ரீதரனாக இருக்கட்டும் சுமந்திரனாக இருக்கட்டும் 2010ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு வந்து இணைந்தவர்கள், இணைக்கப்பட்டவர்கள். அதாவது தமிழரசு கட்சியிலே இணைக்க ஸ்ரீதரனை பொறுத்தவரை இணைந்தவர் பேரம் பேசி இணைந்தவர் என்று கூறலாம். அதற்கான சில ஆதாரங்கள் இருக்குது, அது வேறு விடயம். இருந்தாலும் கூட சுமந்திரன் அவர்கள் இணைக்கப்பட்டார், சம்பந்தன் அவர்களால் இணைக்கப்பட்டார் என்பது குறிப்பிட கொடுக்கக்கூடிய விடயம், சம்பந்தனுடைய நெருங்கிய குடும்ப நண்பராக சுமந்திரன் நம்பிக்கையான நண்பராக இருப்பதன் காரணத்தினால் எதை எடுத்தாலும் எதை செய்வதாக இருந்தாலும் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு சுமந்திரன் தமிழரசு கட்சிக்குள் வந்ததன் பிற்பாடு சம்பந்தன் அவர்கள் அவரோடு ரகசிய ஆலோசனை, மந்திர ஆலோசனை செய்துதான் அடுத்த கட்டத்துக்கு செல்வார் என்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன் பிற்பாடு சம்பந்தன் ஐயா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அவர் இறப்பாரா இருப்பாரா அல்லது பதவி விலகுவாரா, அதாவது எப்பொழுது குளம் வற்றும் எப்பொழுது மீன் பிடிக்கலாம் என்று அருகிலே கொக்கு இருப்பது போல சுமந்திரனும் ஸ்ரீதரனும் காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு இடையூறாக இருந்தவர் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள். அவரை போட்டு கட்டுவதற்காக, போட்டு தள்ளுவதற்காக, அதாவது பதவியிலிருந்து விலக்குவதற்காக, அவரை டம்மியாக்குவதற்காக இவர்கள் இருவரும் இணைந்தார்கள். யார்? சுமந்திரன் அவர்களும் மற்றும் ஸ்ரீதரன் அவர்களும் இணைந்து ஸ்ரீதரனை சுமந்திரன் வாழ்த்துவதும் சுமந்திரனை ஸ்ரீதரன் வாழ்த்துவதும் அந்த வேளையில் தான் தமிழரசு கட்சிக்கு, அதாவது தமிழரசு கட்சிக்கு, அதாவது மேதகுவுக்கு எப்படி அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் இருந்தாரோ அதே போல தமிழரசு கட்சிக்கு சுமந்திரன் அவர்கள் இருக்கிறார் என்ற தொனியிலே பேசிய பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஸ்ரீதரனுக்கு ஒரு சில ஆதரவாளர்களும் எச்சரித்தனர். உலக நாடுகளில் இருந்து பல சர்ச்சையான கருத்துக்களும் கிளம்பியது. இருந்தால் அது வேறு யாரையாவது கூறியிருந்தாலும் பரவாயில்லை. அதே வேளையிலே தமிழ் தேசியத்தை பெரிதாக பேசிக்கொள்ளாத தமிழ் தேசியவாதிகளால் வெறுக்கப்படுகின்ற சுமந்திரனை கூறியது அவருடைய ஆதரவாளர்களுக்கும் மற்றும் தமிழ் தேசியத்தை பேசுகின்றவர்களுக்கும் பிற கட்சி கஜேந்திரகுமார் கட்சியில் இருப்பவர்களுக்கும் ஒரு சங்கடத்தையும் ஒரு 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 வாயிலே சீனி போட்டது போல ஒரு விடயம், ஒரு செய்தி ஏற்பட்டது. அதே வேளையிலே ஊடகங்களுக்கும் அது ஒரு பெரிய ஒரு அவல் போட்டது போல கிடைத்த செய்தியாக இருந்தது. அந்த வகையிலே அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக, காதலன் காதலியாக அல்லது கள்ளக்காதலன் கள்ளக்காதலியாக இருப்பது போல அந்நியோன்னியமாக ஸ்ரீதரனும் சுமந்திரனும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருந்தார்கள். எதற்காக? அந்த வேளையிலே சுமந்திரன் ஸ்ரீதரன் நீதான் அடுத்த தமிழரசு கட்சியின் தலைவர், நான் அன்ரன் பாலசிங்கம் போல இருக்கின்றேன் உனக்கு என்ற ரீதியில் மறைமுகமாக பேச்சில்லாமல் பேசாமல் சொல்லாமல் மறைமுகமாக மௌனமான கண் பார்வையிலே இவர்கள் இருவரும் மாவை சேனாதிராஜா அவர்களை போட்டு தள்ளுவதற்காக, அவரை டம்மியாக்குவதற்காக அவர்களுடைய பாதை வகுக்கப்பட்டது. வகுக்கப்பட்டு அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து ஒரு இரவு திருகோணமலைக்கு இருவரும் சென்று மாவை சேனாதிபதி ஐயா அவர்களை பற்றி போட்டு கொடுத்து அங்கே சம்பந்தனையா அவர்களை ஏதோ ஒரு வகையிலே இவர்கள்தான் அடுத்த வாரிசுகள் என்று கூறுகின்ற அளவிற்கு செய்துவிட்டு வந்தார்கள். அதன் பிற்பாடு அப்படியே போகின்ற பொழுது சம்பந்தன் ஐயா அவர்கள் உயிர் துறந்தார். சம்பந்தன் ஐயா அவர்கள் இறந்து விட்டார். அதன் பிற்பாடு சுமந்திரனுக்கும் தமிழரசு கட்சி ஆசை வந்துவிட்டது. ஸ்ரீதரனும் அதே ஆசையில் இருந்த ஒருவர். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது மறைமுகமாக அவர்களுடைய ஆதரவாளர்களின் ஊடாக இவர்களின் இடையே இருக்கின்ற பிரச்சனை வெளியே வந்தது. சுமந்திரனோ ஸ்ரீதரனோ பேசாவிட்டாலும் அவருடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் இப்படி இப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது, சுமந்திரன் கட்சிக்காக பாடுபடுகிற தலைவருக்காக முயற்சி செய்கின்றார் மற்றும் ஸ்ரீதரன் முயற்சி செய்கின்றார் என்பது போன்ற ஒரு சில கருத்துக்கள், விமர்சனங்கள் உலாவத் தொடங்கின. அதன் பிற்பாடு அதுவே அவர்கள் இருவர்களிடையே ஒரு முரண்பாட்டுக்கு வழிகோலியது. அதன் பிற்பாடு அவர்கள் இந்த தமிழரசு கட்சியிலே தலைவர் ஆகின்ற ஆசையிலே அவர்கள் தமிழரசு கட்சியிலே அது சம்பந்தன் ஐயா இருக்கும் பொழுதே தமிழரசு கட்சியிலே தலைவர் ஆகுகின்ற அந்த ஆசையிலே இருவரும் போட்டி போடத் தொடங்கி இருவரும் போட்டி போட்டு அதிலே வென்றவர் ஸ்ரீதரனாக ஒரு குறிப்பிட்ட வாக்குகளால் வென்றவர் ஸ்ரீதரனாக இருந்தால், ஆனால் இப்பொழுது அடுத்த கட்டம் ஏன் இடையிலே அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மற்றும் அங்கே இருந்த சிவாஜிலிங்கம் அவர்கள் அப்படி பலர் வெளியேறுவதற்கும் சுமந்திரன் தான் காரணமாக இருந்ததாக ஒரு சில செய்திகள் குறிப்பிடுகின்றன. அதாவது மேதகுவோடு அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் இருந்து பல இயக்கங்களை முடக்கியது, அளித்தது போன்று இவர் இந்த கட்சிகள் மற்ற இருந்த கட்சிகளை வெளியேற்றுவதற்கு இவர் ஆதரவாக இருந்தார், இவர் மூளையாக இருந்தார் என்றுதான் கூறப்படுகிறது. அதே வேளையிலே நாங்கள் அடுத்த கட்டத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சி வேட்பாளராக, தலைவர் வேட்பாளராக இருவரும் நின்று ஸ்ரீதரன் அவர்கள் வென்றதன் பிற்பாடு ஸ்ரீதரன் அவர்கள் நினைத்தார்கள் இனி சுமந்திரனால் எதுவும் செய்ய முடியாது என்று நினைக்கின்ற பொழுது அவர் ஒரு வழக்கொன்றை இன்னொருவர் மூலமாக தொடுத்து இந்த தமிழரசு கட்சி தலைவர் பதவி செல்லுபடியாகாது என்கின்ற அளவிற்கு பெரிய ஒரு முட்டுக்கட்டை போட்டார். அதை விட வேறு வேறு விடயங்களில் ஸ்ரீதரன் அவர்கள் சுமந்திரன் அவர்களிடம் மாட்டியிருக்கிறார் என்று ஒரு சில கருத்துக்களும் உலாவியது. அதற்காகத்தான் நேரடியாக சுமந்திரன் அவர்களை ஸ்ரீதரன் அவர்கள் எதிர்க்காமல் இருக்கிறார் என்று ஒரு குற்றச்சாட்டும் என்ற ஒரு செய்தியும் அது உண்மை பொய் தாண்டி பரவலாக பேசப்பட்டது. ஆனால் அதன் பிற்பாடு மெல்ல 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 பல அதாவது சாணக்கியன் உட்பட பலரை, ஒரு சிலரை தவிர பலரை சுமந்திரன் அவர்கள் ஏதோ ஒரு வழியிலே தன்வசப்படுத்தி இப்பொழுது அந்த தமிழரசு கட்சியுடைய தலைவர், அதாவது நிர்ணயம் செய்யப்படாத, தெரிவு செய்யப்படாத ஒரு தலைவராகவும் கட்டளை தளபதியாகவும் சுமந்திரன் அவர்கள் இருப்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீதரன் பக்கத்திலே ஒரு சில ஆதரவாளர்கள் மாத்திரம் இருப்பதாக நாங்கள் தெரியக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீதரன் பக்கத்திலே ஆதரவாக இப்பொழுது இருப்பவர்கள் சங்க கட்சியிலே இருப்பவர்களும், அதே வேளையிலே முன்னணி கட்சி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கட்சியிலே இருப்பவர்களும் தான் ஸ்ரீதரனுக்கு ஆதரவாக பலர் இருக்கிறார்களே தவிர, ஆனால் தமிழரசு கட்சியில் இருக்கின்றவர்களில் பலர் ஸ்ரீதரனுக்கு எதிரானவர்கள் என்று கூறுவதை விட சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவானவர்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது இதுவரைக்கும் நாங்கள் சுமந்திரன் நினைத்த விடயம், ஆரம்பத்திலிருந்து நினைத்த விடயம் இப்பொழுது வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமந்திரன் தன்னுடைய காய்களை தன் மூலமாகவும், தன்னோடு இருக்கின்றவர்கள் மூலமாகவும், தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாகவும், ஏன் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் மூலமாகவும் நகர்த்தி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சுமந்திரனுக்கு ஆதரவு செலுத்துகின்றவர்களில் தமிழரசு கட்சிக்குள் இருப்பவர்கள் மாத்திரமல்ல, ஸ்ரீதரனின் வெறுப்பாக இருக்கின்ற சந்திரகுமாருடைய கட்சியிலே இருப்பவர்கள் கூட சுமந்திரனுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். காரணம், ஸ்ரீதரனை தமிழரசு கட்சியிலிருந்து ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக. ஆனால் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் பக்கத்திலே நிச்சயமாக அதாவது கிட்டத்தட்ட இயக்கம் அடிபட்டு கிளிநொச்சியை தாண்டி வன்னிக்குள் அடைபட்டு இருக்கின்ற கட்டாயம் அந்த 2009ஆம் ஆண்டு கடைசி சூழல் போன்ற சந்தர்ப்பத்திலே தான் இப்பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது அந்த கடைசி அட்டாக், அதாவது கடைசி தாக்குதல் சுமந்திரனாலும் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களாலும் சுமந்திரனுடைய ஆதரவாளர்களாலும் மற்றும் பிற கட்சியிலே இருக்கின்ற ஸ்ரீதரனுடைய எதிர்ப்பாளர்களாலும் நிகழப்போவது என்பது நிச்சயமாக நிகழும் என்பது எதிர்பார்க்கக்கூடிய விடயம். எப்பொழுது நிகழும் என்பதுதான் அனைவராலும் கூற முடியாத விடயமாக இருக்கிறது. தொடர்ந்தும் இருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகின்றது என்று. ஆனால் ஒட்டுமொத்தமாக கூறுவதாக இருந்தால் தமிழரசு கட்சியினுடைய வீடு பாழடைந்த வீடாகவும், அது பாழடைந்து விட்டது, அது உடைந்து விட்டது, அது அதனுடைய சாயம், அதனுடைய பெருமதி, பெருமை அனைத்தும் இழக்கப்பட்டு விட்டது, அதேபோல இழக்கப்படுத்தி விட்டார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செய்திகளை தொகுத்து வழங்கியவர் இலங்கையன். தொடர்ந்தும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.